சூலூர் சிறப்பு நிலை பேரூராட்சியில் நமக்கு நாமே திட்டத்தில் முழுமையான மக்கள் பங்களிப்புடன் பூங்கா.
எல்லாரும் நேரத்தில் சாப்பிட்டாங்க. எனக்கு தனியாக வந்து அந்த உரையை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதனால் ஒரு 5 நிமிஷம் கூட என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். அதாவது இந்த சுரா தங்கவேல் அவர்கள், அவருடைய அண்ணா எஸ்ஆர்எஸ் எல்லாம் வந்து எனக்கு முந்தின தலைமுறை, அவங்களோட நான் வாழ்ந்தவன். இந்த ஊருக்கு அடையாளமாக வாழ்ந்த ஒரு அற்புதமான மனிதர். அவர் பெயரில் ஒரு நூலகத்தை துவக்குறாங்க. அதில் கலந்துக்கிட்டா ரொம்ப சந்தோஷம். தமிழ் சங்கம் 17 ஆண்டுக்கிறாங்க. பசுமை நிழல் அறக்கட்டளை இந்த ஊரை பசுமையாக வச்சுருக்கு. இந்த பூங்காவை உருவாக்குன அத்தனை தம்பிகளுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இந்த தமிழ்ங்கிறவன் அதை வந்து ஒரு 2000 ஆண்டுக்கு முன்னாடி வந்து ரொம்ப சிம்பிள் விஷயம். ஊர் நல்லா இருக்கணும்னா நாடு நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருந்தால் தான் ஊர் நல்லா இருக்கும், நாடு இருக்கிறவங்க எல்லாம் நிம்மதியாக இருக்கணும்னா நம்ம நாட்டை காப்பாற்றணும். அப்படிங்கிறதுனால ஒரு 2000 ஆண்டுக்கு முன்னாடி எந்த வீட்டில் ஒரு பையன் பிறந்தாலும் நம்ம நாட்டுக்கு ஒரு ஆபத்து வந்தால் அவன் நாட்டுக்கு அவன் அர்ப்பணிக்கப்பட்டுருவான். அது மாதிரி ஒரு மக்கள் வாழ்ந்த காலத்தில் ஒரு ஒக்கூர் மாசாத்தியார்னு ஒரு பெண் புலவர் ஒரு விஷயம் சொல்றாரு. அது சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, யுத்தம் நடந்துட்டு இருக்குது. அப்பா யுத்தத்துக்கு போனாரு. அப்பாவுக்கு ஒரு 50-60 வயசு இருக்கும். யுத்தத்துக்கு போனவர் 2 நாள் போர்க்களத்தில் உயிரை விட்டுட்டாரு. இப்போ வெளியூர்லேருந்து கணவன் வர்றான். அவன் கொஞ்சம் சின்ன வயசு ஆளு, ஒரு 40 வயசு, 35-40 வயசுக்குள்ள கணவன் வர்றான். வந்தோடனே இந்த போர் நடக்கிற செய்தி வந்து அந்த பெண்ணு கணவன் சொல்கிறான். அவரு போருக்கு போகிறாரு. அவருக்கு போய் கொஞ்சம் வீரமாக சண்டை போட்டு ஒரு 4-5 நாள் சண்டை போட்டு 5வது நாள் அவரும் வீர மரணம் அடைஞ்சிடறாரு. அப்போது மீண்டும் வந்து நம்ம நாடு காப்பாற்றப்படணுமேனு யோசிக்கும் போது ஒரு 10 வயசு பையன் இருக்கான். 10 வயசு பையன் ஆரம்பத்தில் வாத்தியார்கிட்ட பாடம் படிச்சுட்டு இருக்கான். அவங்ககிட்ட போய், மகனே நீ வா, தாத்தா போயிட்டாரு, அப்பா போயிட்டாரு, நீ இந்த நாட்டுக்காக நீ போர் வாழ் கொடுத்து வந்து ரத்த காவியோட வாழ் கொடுத்து அவனையும் போருக்கு அனுப்பலாம் அப்படிங்கிறது தான் இந்த பாட்டுடைய கண்டென்ட். அது ஒரிஜினல் தமிழ் பாட்டு. அதை இப்போ சொன்னால் சடார்னு எல்லாருக்கும் புரியாது. கெடுக சிந்தை கடிந்துவள் நுனிவே முதின் மகளிர் ஆதல் தகுமே, மேலாள் உற்ற செருவுக்கு இவள் தன்னை யானை எரிந்து களத்துடிந்தனே, நெருநல் உற்ற செருவுக்கு இவள் கொழுநன் பெருந்தரை விளங்கி ஆண்டு பட்டனனே, இன்றும் செருப்பறை கேட்டு விருப்புட்டு மயங்கி வேல்கை கொளுத்தும் விழுதி துளி பார்மை குடுமி எண்ணெய் நீவி ஒருமகன் அல்லது எல்லோர் செருமுகன் நோக்கி செல்கிற விடுமே. இதுதான் அந்த பாட்டு. இதெல்லாம் புரிஞ்சுதான்? கண்டிப்பாக புரியாது. ஏன்னா 2000 ஆண்டுக்கு முன்னாடி உள்ள விஷயம் இந்த கதை. அதனால தான் நான் சொன்னேன். இதுக்கு நம்ம முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் அவர் வந்து அரசியலில் பண்ண சாதனை ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழுக்கு வந்து அவர் பண்ண சாதனை மகத்தான சாதனை பண்ணியிருக்கார். இந்த பாட்டுக்கு எழுதிருக்க உரை இப்போ நான் சொன்ன இவ்வளோ விஷயம். போரில் அப்பன் சேர்த்து போயிட்டான், அப்புறம் வீட்டுக்காரன் போனான், அவனும் 4 நாள் சண்டை போட்டு அவனு வீர மரணம் அடைஞ்சிட்டான், பையன் இருப்பான். இது என்ன இருக்கு மேட்டர் பார்த்தீங்கன்னா 4, 3, 4 சம்பவம் தான். இதுக்கு அந்த மனிதர் எழுதுன வசனம் தெரியுமா? காவிரி தந்த தமிழகத்து புது மலர் களம் அமைத்து சேர சோழ பாண்டி மன்னர் கோபுரத்து கலசத்தில் யார் கொடிதான் பறப்பது என்று இன்று போல் போர் தொடுத்துக் கொண்டிருந்த காலம் அது. அந்நாளில் ஒரு களத்தில் தாய் நாடு காக்க தாவி பாய்ந்து செத்தார் தந்தை என்ற செய்தி கேட்டு தணல் வீழ் மெழுகானால் தமிழகத்து கிளிகொத்தி. அனல் போலும் கண்ணுடனே அயலூர் சென்றிருந்தவள் கணவன் வந்துட்டான். புனல் போக்கு முடியாதே அவள் போர் செய்தி தந்திட்டாள். தந்தை களம்பட்ட செய்திக்கோ தவித்தாய் என்றான். இல்லை என்பான். முல்லைச்சூழ் இந்நாட்டு படையில் ஓர் வீரர் உழைந்திட்டால் நல்ல உடையில் ஓர் கிழிசல் வந்தது போலன்றோ, இனி தடையின்றி நுழைவரே பகைவரை என எண்ணினேன், அடைபட்ட கண்ணீர் அணை உழைத்தது அத்தான் என்றாள். அவன் புகை வெட்டு கிளம்பும் ஒரு புரியல புகை வெட்டு குமுறுமறி மலையென பகை வெட்டி சாய்க்கும் வாழெடுத்தான், சூளுடைத்தான், குடல்முகம் தூக்கினான். சுக்கு 100 நாள் சூழ்ந்தவுடன் பகை என்றான். நாடு மீட்காமல் விட்டு திரும்பேன் என்றான். நங்கையோ நகை முழக்கம் செய்து நடந்திருந்த கண்ணே என்றாள். திரும்பி வருவேனோ இல்லையோ எதற்கும் இப்போது ஒரு முத்தம் இந்தா திரும்பி என்றான். கொடுத்தான். பின் தொடுத்தான் பகைவன் மீது பாணம். போர் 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 என முழங்கிட்டு முரசொலி பார் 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 அந்த பைங்கின் உரிமையாளர் பகைவர் மீது பாய்ந்து கொள்ளும் வீரம்பா என்று பட்டாளத்து தோழரெல்லாம் என்றுரைத்தார். அந்த கட்டாணி முத்தாலும் கண்மொழியே சிந்திட்டால் களத்திலே அத்தானுக்கு அடுக்கடுக்காய் குவிந்து போய் வெற்றிகளை கேட்டுவிட்டு வேடப்படை முறிபட்டது, வேர்கள் பொடிபட்டன, எம் கொத்தவன் படை கொட்டும் பேரிகை கோடையை என கேட்குது கேட்குது என குறித்திட்டாள். புதுப்பண்ண அமைத்திட்டாள். வீரர்கள் வந்தனர், வெற்றியும் கணவரை கேட்டனர். வேந்தரின் தூதுவர் வந்தனர், வாழ்த்துக்கள் வழங்கினர். வீட்டோட்ட தோழியர் வந்தனர், வெற்றி நீட்டோரை வாசித்து மகிழ்ந்தனர். அந்த அழகி ஆனந்த கண்ணீர் பொழிந்தாள். அப்போது ஏனென்ற மனிதன் வந்தானோ இரவு செய்தி சொல்வதற்கு. என்னருமை பெண்பாவாய் கண்ணல்ல கலங்காதே, களச்செய்தி கடைசி செய்து கிடந்தான். அந்தோ மாவிலை தோரணம் கட்டி மண விழா மேடைதன்னில் வாழ்விலே ஒன்றானோம் என்று சொன்ன கண்ணாளன் மார்பிலே வேர்த்தாங்கி நல்ல சாவிலே வீழ்ந்து விட்டார். ஆவிதான் போலபனும் உயிர் வாழும் ஆறணங்கு அச்செடுத்த தமிழ் பதுமை கூவி அழுதாள். கொத்தான மலையில குடும்பம் அதை கொத்தாமல் கொத்திவிட்ட கொடும் சாவை பழித்தாள், இடித்துரைத்தாள். இது என்ன மிச்சம் கனி அழகி போனதென்றும் கதறி அழுதாள். பனிமெல்லும் இடிகாட்டி பலவல்ல மொழியுரைத்து பள்ளியில் கவிழ்பாடும் நாடெல்லாம் மண்தானோ இனி இது தூங்காத கண்தானோ என அழுதாள். அத்தானின் இடம் கிடக்கும் களம் நோக்கி தொழுதாள்.
சோகத்தால் வீழ்ந்துவிட்ட அவள் காதில் வெற்றி வேகத்தால் பயவதட்டும் போர் முரசம் பட்டதுதான் தாமதம். கட்டதுதான் கெட்டதுதான் கூடி முழுவதுமே பட்டொழிந்து போகட்டும் என்றால் வட்டியிலா போடக்கூட நாச்சிக்கை அன்றி வீட்டுக்கு ஒரு வாழ்வேன் என்றால் வட்டியினால் நாழி பார்க்கும் விதம் கொண்ட தமிழ்நாட்டு மாதரசி. தொட்டிலே இட்டு தான் வளர்த்த தூய செல்வன் அட்டியின்றி கல்விற்கு ஆரம்பத்தடிக்கு ஆசானும் சென்றான். அம்மா என்று பாய்ந்தான் அழகு மிகு மழை அன்பு தங்கம். அப்பா தாத்தா ஊர் திரும்பினாரோ என்றான். திரும்பி வந்து சாவூர் சென்று விட்டார்.
சூலூர் சிறப்பு நிலை பேரூராட்சியில் அமைந்துள்ள லட்சுமி நகர், வித்யாநகர் பகுதி மகால் மக்கள் பங்களிப்புடன் அப்பகுதியில் பூங்கா இடத்தில் நடைபாதை, நூலகம், விழாமேடை, குழந்தைகள் விளையாட்டு உபகரணங்கள் என அத்தனையும் அப்பகுதி மக்களுடைய முழுமையான நிதி பங்களிப்போடு உருவாக்கப்பட்டு ஒற்றுமை விழாவோடு திறந்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் சூலூர் தமிழ்ச்சங்கம் 14ஆம் ஆண்டு துவக்க விழா, பசுமை நிழல் அறக்கட்டளை 15ஆம் ஆண்டு துவக்க விழா, நினைவில் வாழும் முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவர் சூரா தங்கவேலு அவர்களின் நினைவாக நூலகம் திறப்பு விழா நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக தமிழ் திரைப்பட நடிகரும் இலக்கிய சொற்பொழிவாளர் சிவகுமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். முன்னதாக முன்னாள் அரிமா மாவட்ட முன்னாள் ஆளுநர் லயன் ரங்கநாதன் வரவேற்புரை ஆற்றினார். அரிமா சங்கங்களின் அறக்கட்டளை தலைவர் மன்னவன் தலைமை உரையாற்றினார். பூங்காவை வடிவமைத்தவரும் பசுமை நிழல் அறக்கட்டளை நிறுவனர் தலைவர் பொறியாளர் விஜயகுமார் அப்பகுதியில் வரலாற்றை எடுத்து கூறினார். தொடர்ந்து சூலூர் தமிழ் சங்க தலைவர் பொன்முடி வாழ்த்துரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ISO தர சான்றிதழ் பெற்ற பேரூராட்சி செயல் அலுவலர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. சூலூர் காவல் நிலையத்தில் பசுமை காவல் நிலையமாக மாற்றிய காவல் ஆய்வாளர் மாதையன் அவர்களுக்கு இயற்கை காவலர் விருது வழங்கப்பட்டது. பசுமை விஜயகுமார் அவர்களுக்கு பசுமை நாயகன் விருது வழங்கப்பட்டது. சிறப்பான முறையில் நடைபாதை அமைத்து தந்த சந்துரு மன்னவருக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. தொடர்ந்து பேரூராட்சிகளின் சிறந்த மேற்பார்வை விருது பெற்ற கோகுல் பேரூராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு சிறப்பு செய்யப்பட்டது. தமிழ்நாடு அரசு தமிழ் வளர்ச்சித்துறை மூலம் முத்தமிழ் காவலர் கியா பெ. விஸ்வநாதன் விருது பெற்ற சூலூர் கலைப்பித்தன் எழுதிய செவிலித்தாய் இரண்டாம் பதிப்பு, பசுமை நிழல் சுந்தர ராசு எழுதிய அன்புக்கும் உண்டோ அடைக்கும் தாள் புத்தகங்கள் வெளியிடப்பட்டது. செவிலித்தாய் புத்தகத்தை பட்டிமன்ற பேச்சாளர் சாந்தாமணி வெளியிட வெற்றி செல்வி முத்துசாமி, ஞானசுந்தரி, லோகநாதன் பெற்றுக்கொண்டனர். தொடர்ந்து அன்புக்கும் உண்டோ அடைக்கும் தாள் புத்தகத்தினை இனிதாகுமார் வெளியிட மலர்விழி வரதராஜன், மனோன்மணி பெற்றுக்கொண்டனர். நிகழ்வுகளை சுந்தர்ராஜ், சிவகுமார் தொகுத்து வழங்கினார். நிறைவாக ராசன் நன்றி கூறினார். இந்நிகழ்ச்சியில் அப்பகுதியில் குடியிருக்கும் 100க்கும் மேற்பட்டோர் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர்.